AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது மரக்காணம் நரிக்குறவர் காலனி பகுதியில் மக்களை சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து வருகிறார். நேரலை காட்சிகளாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயலை தொடர்ந்து ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டு மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த பகுதிகளுக்கு புரட்சித்தாய் சின்னம்மா பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து அவர்களது குறைகளை தாயுள்ளத்தோடு கேட்டறிந்து ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் தற்போது மரக்காணம் பகுதியில் இருக்கக்கூடிய நரிக்குறவர் காலனி பகுதியில் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஆறுதல் தெரிவித்து வரும் நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மரக்காணம் பகுதியில் இருக்கக்கூடிய நரிக்குறவர் காலனி பகுதியில் தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கிறார். அப்பகுதியில் நம் செய்தியாளர் சல்மான் இருக்கிறார், அவருடன் பேசலாம். சல்மான், தற்போது மரக்காணம் பகுதியில் இருக்கக்கூடிய நரிக்குறவர் காலனி பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். மக்கள் அவர்களிடம் குறைகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவரும் ஆறுதல் தெரிவித்து அவர்களுடைய குறைகளை கனிவுடன் கேட்டறிந்து வருகிறார். கள நிலவரம் என்ன?
அதனால் பெய்த கனமழை காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதிலும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் திண்டிவனம் தாலுகாவிற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக சென்று அந்த பகுதி மக்களை நேரடியாகவே சந்தித்து ஒவ்வொரு வீதிகளிலும் நேரடியாக இறங்கி சென்று ஒவ்வொரு பகுதி மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்தாக பல்வேறு பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியதை தொடர்ந்து தற்பொழுது மரக்காணம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வரக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மரக்காணம் பகுதிகளில் கடநீர் கலக்கக்கூடிய திண்டிவனம் மரக்காணம் தரைப்பாலத்தினை மூழ்கடித்து செல்லக்கூடிய அந்த தண்ணீர் செல்லக்கூடிய பகுதியை நின்று பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்தாக தற்பொழுது மரக்காணம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நரிக்குறவர் பகுதியில் உள்ள மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை குறித்து கேட்டறிந்திருக்கிறார். அந்த பகுதி மக்கள் நரிக்குறவர் மக்களுக்கான பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தாமல் அப்படியே கிடப்பதாகவும், தாங்கள் பல்வேறு பேருந்து நிலையங்களில் தங்களுக்கான தொழிலை செய்ய போது காவல்துறையினர் தங்களுக்கு பெரிய பிரச்சனை செய்வதாகவும், அதே போன்று தங்களுக்கான இடம் உரிய குடியிருப்புகள் கூட அமைக்க முடியாத நிலையில் தொடர்ந்து சாலையோரத்தில் இருப்பதால் மழைக்காலங்களில் தாங்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகுவதாகவும், பல முறை அரசுக்கு தங்களுக்கு பட்டா வேண்டும், இடம், வீடு வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையிலும் அவர்கள் இதுவரைக்குமான திமுக அரசு எந்த நடவடிக்கை மேற்கொள்ளாமல் தாங்கள் சாலையோரத்திலேயே இந்த குழந்தைகளோடு தங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் பல ஆண்டுகளாக சொன்னோம். ஆனால் அஇஅதிமுக தலைமையிலான அம்மா ஆட்சியில் நரிக்குறவர்களுக்கான பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது, வீடுகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது திமுக ஆட்சியில் எதுவுமே கிடப்பதில்லை. நாங்கள் மழையால் மிகப்பெரிய சிரமத்திற்கு குழந்தைகளோடு, குடும்பத்தோடு, பெண்களோடு மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்கு ஆளாகினோம். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் எங்களுக்கு இது போன்ற துன்பங்கள் எல்லாம் நீங்கும் என நரிக்குறவ சமுதாய மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தங்களால் தொழில் கூட செய்ய முடியாத ஒரு நிலைக்கு துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். தாங்கள் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறோம் என அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அவர்களுடைய கைகளை பிடித்து நிச்சயமாக அம்மாவின் ஆட்சி 2026 தலைமையில் அமையும், நிச்சயமாக அப்பொழுது உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கும், உங்களுடைய குறைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் எனவும் உங்களுடைய தற்போதைய கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்துரைப்பேன் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நரிக்குறவ சமுதாய மக்கள் புரட்சி அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா.